வந்து சொல்லியிருப்பேன், எங்கள் வீட்டுக்கு டெய்லி குரங்கு வரும். அதை வந்து ஒரு வீடியோ நான் உங்களுக்கு காமிக்கிறேன்னு பாருங்கள் எத்தனை குரங்குன்னு. டெய்லியுமே இந்த குரங்குகள் எல்லாம் வரும். டெய்லி வந்து இப்போ மழை வருது பார்த்தீங்களா, நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன் மழை வருதுன்னு சொல்லி. அதனால மழைக்கு முன்ன வந்து ஏதாவது வீட்டுக்கு வெளியே ஏதாவது கிடக்கும்ல வேஸ்ட்டு, அதெல்லாமே சாப்பிட்டுட்டு போயிடும் குரங்கு எல்லாமே. இந்த வாட்டி வண்ண வண்ண பெரிய பெரிய குரங்கா வந்திருக்கு. இன்னும் ஒரு குரங்கு வந்து உட்கார்ந்துருக்கு பாருங்க. இன்னைக்கு எல்லாமே பெரிய பெரிய குரங்கு. இன்னைக்கு எங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு வகையும் வெளியே போடலை. நேற்று தர்பூசணிக்காயெல்லாம் சாப்பிட்டுட்டு போட்டிருந்தோம், அதெல்லாம் சாப்பிட வந்திருந்து. இன்னைக்கு ஒரு வகையும் இல்லை சாப்பிடக்கு. அதனால எல்லாமே அதோட பாட்டுக்கு இருக்குதுவா. சாப்பிடக்கு ஒன்றும் இல்லாத உடனே வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு தான் வந்திருக்கு சில குரங்கு. அதில் வயிறை பார்த்தாலே தெரியுது நிறைஞ்சு தான் இருக்குது வயிறு. ஃப்ரெண்ட்ஸ், வரிசையில் குரங்கு வரும் பாருங்க. அழகாக ஜாலியாக துள்ளி குதிச்சு விளையாடுதுவா பாருங்க. இங்கே பாருங்க, ஒரு குரங்கு வேஸ்ட்டு திருடிட்டு தெரியுது, எதுவும் கிடக்கா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் ஒன்றுமே இல்லை இந்த வாட்டி. அதளுக்கு காலையில் வரோம் சாப்பிட்டுட்டு போவோம், மதியானம் சாப்பிட வரோம் சாப்பிடுவோம், சாயந்தரமும் வந்துருக்கு பார்த்தீங்களா. மழை வாரனால தான் இன்னைக்கு சீக்கிரம் சாப்பிட வந்திருக்கு. ஆனால் ஒன்றுமே அதுகளுக்கு சாப்பாடு இல்லை பார்த்தீங்களா. ஆனால் இருந்து சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்க. விளையாட்டு மாறி மாறி விளையாடுகிறது. அடுத்ததும் வந்து குதிக்குது பாருங்க. குரங்கு குரங்கு பற்றியா எதையாவது எடுத்து சாப்பிடும். அதுகளுக்கு எதையாவது கிடைக்கும்ல. மரத்துல எல்லாம் ஏறி குதிக்கும். அங்கே பாருங்க, கதவு திறந்து கிடந்துட்டுன்னு வைங்க, வீட்டுக்குள்ளெல்லாம் பூந்துரும். எவ்வளோ குரங்கு நிற்குன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ குரங்கு. எல்லாம் கிளம்பியாச்சு, எல்லாம் சாப்பிட்டாச்சு, எல்லாம் வீட்டோட கிளம்பியாச்சு. எங்கே தூங்கும் தெரியாது. மரத்து மரத்தில் தான் தொங்கி தூங்கும் பாருங்க. ஒரு ஒன்று விளாடுது பாருங்க ஒயரில் தொங்கி. எல்லாமே அதோட பாட்டுக்கு கிளம்பியாச்சு. வ அங்கிட்டு லைனாக சாப்பிட வந்ததோ சாப்பிட்டு முடிச்சுட்டு அதோட பாட்டு கிளம்பியாச்சு. இப்போ இவ்வளோ குரங்கு தான் இருக்குது, மீதி எல்லாமே போயிடுச்சு. நான் சில நேரம் குரங்குக்கு வேணும்னே ஆகாரம் எல்லாம் போட்டு கொடுப்பேன், அதை சாப்பிடும். ஆனால் கிட்ட போகக்கூடாது, கடிக்கும்னு சொல்லுவாங்க. தெரியல எனக்கு எப்படின்னு.